சார், 7 மாநில இடைத்தேர்தல்ல இப்போ பாஜகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவு.
நீங்கள் எல்லா மாநிலத்துலேயும் பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி தான் வந்திருக்கு. ஏன்னா வட இந்தியாவில் அப்படி கிடையாது. யூபியிலெல்லாம் ஆளுங்கட்சி தோற்று போன வரலாறுலாம் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு மக்களோட மனநிலையும் ஒன்று இருக்குது.
அந்த வாக்குச்சீட்டுல வந்து மை அதிகமா இருக்கிறதுனால அதெல்லாம் செல்லாது அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. உடனே 3 கட்சியினருக்கும் நடுவுல வந்து ஒரு மோதல் ஏற்படுது.
சில பேர் நம்ம குண்டா குண்டாக்கு மடக்கி போட்டாங்கன்னா இந்த சிம்பிளில் குத்துனது அந்த சிம்பிள்லேயே விழுந்துடும். இப்படி தான் நிறையா கள்ள ஓட்டு, அதாவது ஓட்டு செல்லாமல் போகுது.
ஓகே.
இதில் வேணும்னே டிக் பண்ணுற ஒரு ஆள் என்ன பண்ணியிருக்கான்னா, dmk ல டிக் பண்ணி இழுத்து கொண்டு போய் பாமகல முடிச்சிருக்கான்.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அடுத்து அவங்களுடைய கூட்டணி naam tamilar கட்சியினோட அப்படின்னு சொல்றாங்க.
எத்தனை வருஷம்னா 50 வருஷத்துக்கு seeman கட்சி நடத்தினார். தனிப்பட்ட முறையில் அவரால் ஒன்றுமே பண்ண முடியாது.
விஜய், நடிகர் விஜய்க்கு வந்துட்டு நாம் தமிழரோட கூட்டணி வைக்கணும்னு ஒரு ஆசை. பட் புஸ்ஸி ஆனந்த் வந்துட்டு அதிமுகவோட இருந்தாதான் வந்துட்டு கட்சி வளரும், உங்களுக்கும் ஒரு பேர் இருக்கும் அப்படின்னு சொன்னதா ஒரு தகவல். ஆனா ஒருவேளை இப்போ அதிமுகவும் நாம் தமிழரும் கூட்டணி வைக்கிறாங்கிற பட்சத்துல விஜய் அவங்களோட சேருவாரா?
சேர்ந்தாருன்னா அவருக்கு ஏதோ வரும். ஆனால் அவர் யாரை போய் குறை சொல்லுவார்ன்ற படித்தவர்களை கொண்டு வரணும் அதுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது எடப்பாடியை தான் சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன். எடப்பாடி தான் பிஏ படிச்சிருக்காரு.
வணக்கம் உமாபதி சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா, நல்லா இருக்குங்க.
7 மாநில இடைத்தேர்தல்ல இப்போ பாஜகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவு.
நீங்கள் எல்லா மாநிலத்துலேயும் பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி தான் வந்திருக்கு. ஏன்னா வட இந்தியாவில் அப்படி கிடையாது. யூபியிலெல்லாம் ஆளுங்கட்சி தோற்று போன வரலாறுலாம் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு மக்களோட மனநிலையும் ஒன்று இருக்குது. அதே நேரத்தில் காசும் பெரிய அளவில் புழங்கும். அது எந்த ஆட்சியாக இருந்தாலும். ஜெயலலிதா இருந்த காலத்திலேயே வந்து திமுக ஆட்சியில் இருக்கும்போது ஜெயலலிதா அதிமுக டெபாசிட்டே இழந்திருக்கு. அதனால தான் எடப்பாடி போட்டி போடல. அதே மாதிரி அதிமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா திமுக படுதோல்வி அடைஞ்சிருக்கு.
ம்.
இடைத்தேர்தலில் ஜெயிச்சதே கிடையாது. காரணம் என்னென்னா எல்லாம் பணம் தான், பணமும் அதிகாரம். ரெண்டாவது மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, யார் ஆளுங்கட்சி அவங்களுக்கு போட்டால் தான் எதோ இருக்கிற வேலை நாள் நடக்கும், எதிர்கட்சிக்கு போட்டோம்னா அது இல்லாமல் போயிடும் அப்படின்ற ஒரு மனநிலை ஒன்று. காசு நல்லா புழங்கும். ரெண்டாவது வந்து இடைத்தேர்தலில் போய் இப்போ சீமானுக்கெல்லாம் ஓட்டு போட்டு அவருக்கு என்ன இப்போ அவர் ஜெயிச்சு என்ன பண்ண போகிறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு முறையில் இருக்குது. ஆனால் வந்து ஒரு காலத்தில் அப்படி கிடையாது. இடைத்தேர்தலில் ஜெயிச்சு தான் அதிமுகவே உருவாச்சு.
ஓகே.
எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சது காரணமே இடைத்தேர்தலில், திண்டுக்கல் இடைத்தேர்தலில் ஜெயிச்சதுனால தான். அதுக்கப்புறம் அப்படி அப்படியே அடுத்தடுத்து வந்தது. ஆனால் இன்றைக்கி நிலமை அப்படி கிடையாது. இன்றைக்கி மக்கள் மனநிலையெல்லாம் அது கிடையாது. மக்கள் ஓட்டு போடவும் விரும்ப மாட்டாங்க. இடைத்தேர்தலில் வந்து போட்டு அது ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டரே கிடையாது எங்களுக்கு. சரியா? அதனால் அப்படி ஒன்று. இப்போ அகில இந்திய அளவில் தமிழகத்தோடைய நோய் தொத்திக்கிட்டுச்சு அப்படின்ற மாதிரி என்ன இருக்குன்னா, அங்கே வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜி தான் ஃபுல்லாக அடிச்சு ஜெயிச்சிருக்காங்க. அதே மாதிரி மத்திய பிரதேசத்தில் பிஜேபி ஆட்சியில் இருக்கிறனால பிஜேபி ஜெயிச்சிருக்கு. 3 இடங்களில் பிஜேபி லீடில் இருக்குன்னா 3 இடமும் 2 மாநிலமும் மத்திய அரசு பாஜக ஆளும் மாநிலம். 11 இடத்துல அதாவது இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருக்கு அப்படின்னா அதில் வந்து 5 6 வந்து இது வெஸ்ட் பெங்கால், அது அந்த மாதிரி ஆட்சியில் இருக்காங்க. ஒன்று திமுக ஆட்சியில் இருக்குது.
புரியுதா உங்களுக்கு? அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு எல்லாமே ஆளுங்கட்சி தான் ஜெயிச்சிருக்கு. அப்படிதான்.
Okay sir. இப்போ வாக்கு எண்ணும் மையத்துல வந்துட்டு அந்த வாக்குச்சீட்டுல வந்து மை அதிகமா இருக்கிறதுனால அதெல்லாம் செல்லாது அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. உடனே 3 கட்சியினருக்கும் நடுவுல வந்து ஒரு மோதல் ஏற்படுது. எதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள்? லைக் my அதிகமா இருந்தா அந்த வாக்கு செல்லாது அப்படின்னு
மைய அதிகமாக இருந்தால் வாக்கு செல்லாது அப்படின்றது இல்லை. அது மடக்கும் போது அந்த என்னென்னா, இப்போ ஒரு சைஸாக மடக்கி வச்சுருப்பாங்க. நீங்கள் இப்படி இந்த பக்கம் இது ஓட்டு குத்துனீங்கன்னா இந்த பக்கம் பிளாங்காக தான் இருக்கும். இப்படி மடக்குனீங்கன்னா ஓகே. அந்த காலத்துலேருந்து அப்படி தான். சில பேர் நம்ம குண்டா குண்டாக்கு மடக்கி போட்டோன்னா இந்த சிம்பிளில் குத்துனது அந்த சிம்பிள்லேயே விழுந்துடும். இப்படி தான் நிறையா கள்ள ஓட்டு, அதாவது ஓட்டு செல்லாமல் போகிறது.
ஓகே.
இதில் வேணும்னே டிக் பண்ணுற ஒரு ஆள் என்ன பண்ணியிருக்கான்னா, dmk ல டிக் பண்ணி இழுத்து கொண்டு போய் பாமகவில் முடிச்சிருக்கான். அது வேணும்னே இந்த வேலையை பண்ணியிருக்கானா, தெரிஞ்சு பண்ணானா, எல்லாம் அரசு ஊழியர்கள் அரசு அதிகாரிகள் தான் கொண்டு போய் அங்கே விட்டுருக்காங்க. இதனால ஒரு மணி நேரம் மண்டகான் சாவட்டும்னு சொல்லி செஞ்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. அதுக்கு சிம்பிளான ஒரு மெத்தட், எப்போவுமே எந்த கட்சி அரசியல் இருந்தாலும் போஸ்டல் ஓட்டில் பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கலேன், உடனே அதை எடுத்து வச்சுருவாங்க. சரி கடைசியில் பார்த்துக்கலான்னு. ஏன்னா நீங்கள் இப்போ திமுகவுக்கு விழுந்திருக்கு, பாமக எதிர்க்கிறாங்கன்னு வைங்களேன். எதிர்க்கும்போது சரிப்பா ரைட்டு விட அப்புறம் பார்த்துக்கலாம் கடைசியில் பார்த்துக்கலான்னு. கடைசியில் திமுக 40,000 ஓட்டு லீடிங்கில் இருக்கும்போது அந்த ஒரு ஓட்டை பற்றி கவலையப்பட மாட்டாங்க. யார் வேணாலும் எடுத்துகிட்டு போயா போயா பாமக போடுங்க போயா அப்படின்னு விட்டுருவாங்க.
ஓகே.
சரி, இதுக்காக தேர்தல் அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா அதை எடுத்து ஓரத்தில் வச்சுருவாங்க, கடைசியில் பார்த்துக்கலாம். தாறுமாறாக 10,000 5,000 50,000 லீடிங் போகும்போது இந்த ஒரு ஓட்டை வச்சு என்ன பண்ணுறதுன்னா விட்டுருவாங்க ரெண்டு கட்சியும். ஸோ அந்த மாதிரி இருக்கு. காலையில் கொஞ்சம் தகராறு நடந்திருக்கு. அப்புறம் அந்த அதிகாரி லேட்டாக விழிச்சிக்கிட்டு மறைச்சி சரி அப்புறம் பார்த்துக்கலான்னு வச்சுருக்காரு. அவ்வளோதான் நடக்கும்.
Okay sir. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அடுத்து அவங்களுடைய கூட்டணி naam tamilar கட்சியினோட அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அவங்க 2 பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. ஏன்னா சாட்டையோட கைதை கூட எடப்பாடியும் ஜெயக்குமாரும் வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. ஸோ 2 பக்கமும் ஒரு இணக்கம் இருக்கிறதுனால இந்த கூட்டணி வந்து சாத்தியமாகுமா?
எத்தனை வருஷம்னா 50 வருஷத்துக்கு seeman கட்சி நடத்தினார்னோ தனிப்பட்ட முறையில் அவரால் ஒன்றுமே பண்ண முடியாது. புரியுதா உங்களுக்கு? ஆனால் இதில் தமிழ்நாடு அரசியலில் ஒரு பெரிய ஒரு இது இருக்குது. ஒரு வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா, தனிப்பட்ட முறையில் ஒரு கட்சி நிற்கிதுன்னு வைங்களேன், அந்த கட்சி வந்து எம்ஜிஆர் துவங்கிய அதிமுகவை தவிர வேறு எந்த கட்சியும் பெரிய அளவில் ஸ்டேட் லெவலில் வளர்ந்து மிகப்பெரிய இடத்த பிடிச்சதா சரித்திரமே கிடையாது. நீங்கள் தனியாக நின்னீங்க அப்படின்னா, இப்போ பாமக தனியாக நின்றுச்சு அப்படின்னா கூட ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு தான் வந்துருந்துச்சு. பாமகவோட ஓட்டு வங்கியை கொண்டு போய் அதிமுகவோட கோர்த்து விட்டதுக்கப்புறம் தான் 28 சீட்லாம் அதிமுகவோட கோர்த்துட்டு 28 சீட்லாம் வந்துருக்கு. சரியா? 18 சீட்டு நினைக்கிறேன், 18 28 வந்து. ஸோ அப்போ கூட்டணி வந்து திராவிட கட்சிகளோட சேரலைன்னா சிறு கட்சிகள் எதாக இருந்தாலும் அழிஞ்சு போயிடும்.
ஓகே.
புரியுதா? நீங்கள் வந்து நல்லா சட்னி செய்வீங்க, விதவிதமாக சட்னி செய்வீங்க, ரைட், ஓகே. எது வெறும் சட்னியை நக்கி திங்கிறது? அதுக்கு ஒரு இட்லியோ தோசையோ இருந்தால் தானே நீங்கள் அந்த சட்னி யூஸ் ஆகும். புதுசாக ஆரம்பிக்கிற பூரா சட்னி கதை தான். புரியுதா உங்களுக்கு? நல்ல இட்லி வேணும், இல்லை நல்ல தோசை வேணும், நல்ல பொங்கல் வேணும். அது இருந்தால் அந்த பொங்கலோட காம்பினேஷன் தான் இதெல்லாமே தவிர இது வந்து ப்ரைம் டிஷ்ஷாக மாறிடாது. இன்னொரு என்ன வேணும்னு ஒரு படத்தில் நாகேஷ் கேட்பாப்புல, நான் சரி ஒரு டம்ளர் சாம்பாரும் ஒரு சட்னியும் எது ஃப்ரீங்க? இல்லை இல்லை இதுங்க இட்லி தோசை இவ்வளோன்னு சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு வந்து வாங்கினேன்னா சாம்பார் சட்னி இலவசம்னாங்க. அப்போ சாம்பார் சட்னியை கொண்டு வா அப்படின்ற மாதிரி மக்கள் கேட்க மாட்டாங்க. ஏன்னா வேலைக்கு ஆகாது அது. ஏதாவது ஒரு டிஷ் இருந்தால் இதெல்லாம் சைட் டிஷ் தான். இப்போ புரோட்டாவுக்கு குருமா மாதிரி நீங்கள் குருமா மட்டும் வச்சு என்ன பண்ண போகிறீங்க? புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி தான் இப்போ seeman கட்சியாக இருந்தாலும் சரி, பாமகவாக இருந்தாலும் சரி, தேமுதிகவாக இருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும் சரி, தனியாக போனால் அது வீணாக போயிடும். ஏன்னா அதுக்கு வந்து அந்த அளவுக்கு ஸ்டேட் வைடாக ஜெயிச்சு ஓரளவுக்குனா தான் அவங்க ஆட்சிக்கு வந்திருப்பாங்களே இத்தனை வருஷத்தில்.
ம் ம்
இருந்த போதிலும் இதில் என்ன பேரம் பேச முடியும்னா கடைசி வரைக்கும் 2 சீட்டு தரேன்னு வாங்க, அதை 20 சீட்டை ஆக்கலாம். இதுதான் பண்ண முடியுமே தவிர அதுக்குள்ளே அந்த கட்சி தலைவரே போய் சேர்ந்துற மாதிரி. இப்போ விஜயகாந்த் இருந்தார், காலம்புறம் போராடினார், அவர் மறைஞ்சிட்டாரு. இன்னைக்கு கட்சி திருப்பி டவுனுக்காக நோட்டா கீழே போயிடும்.
ம்.
திருப்பி யாரோடய சேர்ந்தாதான், இல்லைன்னா விஜய் பிரபாகரன் போய் திருப்பி அதிமுக கூட்டணி இல்லாமல் நின்றுருந்தா ஒரு 40,000 ஓட்டு வாங்கிட்டு போகல, அவ்வளோதான்.
Okay sir. இன்னொரு பக்கம் வந்துட்டு விஜய், நடிகர் விஜய்க்கு வந்துட்டு நாம் தமிழரோட கூட்டணி வைக்கணும்னு ஒரு ஆசை. பட் புஸ்ஸி ஆனந்த் வந்துட்டு அதிமுகவோட இருந்தாதான் வந்துட்டு கட்சி வளரும், உங்களுக்கும் ஒரு பேர் இருக்கும் அப்படின்னு சொன்னதா ஒரு தகவல். ஆனா ஒருவேளை இப்போ அதிமுகவும் நாம் தமிழரும் கூட்டணி வைக்கிறாங்கிற பட்சத்துல விஜய் அவங்களோட சேர்வாரா?
சேர்ந்தாருன்னா அவருக்கு ஏதோ வரும். ஆனால் அவர் யாரை போய் குறை சொல்லுவார்ன்றதை படித்தவர்களை கொண்டு வரணும் அதுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது எடப்பாடியை தான் சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன். எடப்பாடி தான் பிஏ படிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டதுனால படித்தவர் எடப்பாடி மீண்டும் வரணும்னு நினைக்கிறார் அந்த வகையில். ஸோ அந்த வகையில் போய் அவரும் போய் கூட்டணி சேர்ந்தாதான் உண்டே தவிர, என்னென்னா seeman சட்னி மாதிரி இருக்கலாம், ஆனால் அதுக்கு இட்லி வேணும், தோசை வேணும், எது வேணாலும் வேணும். ஆனால் விஜய் வந்து கொத்துக்கறி மாதிரி, நீங்கள் புரோட்டா இல்லைன்னா கூட வெறுங்கறியை கூட சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி. ஆனால் அதை மெயின் டிஷ்ஷாக சாப்பிட முடியாது. புரியுதா உங்களுக்கு?
ம்.
அது அடுத்த ஸ்டேஜ். அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
ஸோ வெயிட் பண்ணி அவரு சேர்ந்தாருன்னா யாருக்கு லாபம் அப்படிங்கறத சேர்றதை பொறுத்து தான் இருக்கு அப்படின்னு.
ஆமாம், ஒருத்தன் வந்து இது வந்து இந்த குலகொலான்னு ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, ஆப் பாயில். அதை சாப்பிட்றதுக்காக மட்டும் ஹோட்டலுக்கு போவானா அவன். அது நேராக போய் ஒரு ஹோட்டலில் உட்காந்துட்டு ஒரு கலக்கி போடு, அதை மட்டும் ஒரு கலக்கி சாப்பிட்டு வருவானா, வரவே மாட்டான். அவன் போனான்னா இங்கே ஒரு முட்டை புரோட்டா இல்லை புரோட்டா சாப்பிட்டு இல்லை ஒரு எதையோ ஒன்று வாங்கிட்டு சைடுக்கு தான் இதை சாப்பிடுவான். அது மாதிரி ஒரு கலக்கியாக வச்சுக்கலாம் விஜயை. இது கூட சட்னியாக வச்சிங்கன்னா வெறுதா சாப்பிட முடியாதனால கலக்கி வெறுது சாப்பிட்லாம்.
Okay okay
ஆனால் அதை சாப்பிட்றதுக்கு மட்டும் ஹோட்டலுக்கு போக மாட்டாங்க. ஏன்னா குடியாரன் வேணால் வாங்கி நக்கிட்டு போவான் கலக்கி வாங்கி. அந்த மாதிரி தான் கதை. அந்த மாதிரி அவர் ரசிகர்கள் வேணால் விஜய்க்கு ஓட்டு போடலாமே தவிர அது மேலே ஏறி வராது, சீட்லாம் வாங்க முடியாது.
okay okay sir. So இன்னைக்கு நேர்காணல்ல வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி உமாபதி சார்.